வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து Maestro Edge B S six வண்டி கம்ப்ளைண்ட் என்னென்னா ஸ்டார்டிங் ட்ரபிள். அது மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வண்டி வந்து அடைச்சி அடைச்சி ஓடுது. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. பார்த்தாலே தெரியும், நம்ம எவ்வளோ ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணாலும் ரொம்ப ஸ்டார்ட் ஆகிறதுக்கே லேட் ஆகும். அது மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னாலும் அடைச்சி அடைச்சி போவோம். அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா அடைச்சி அடைச்சி தான் ஓடும். இதுதான் கம்ப்ளைண்ட்டு. ஓபிடி போட்டு செக் பண்ணி பார்த்தோம், ஓபிடியில் எந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை. எவாப்ரேட் சிஸ்டம் கம்ப்ளைண்ட் மட்டும் இருக்குது. அதனால் வந்து செக்கிங் இல்லாமல் மட்டும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஃபியூல் ப்ரெஷர் கேஜி வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். கனெக்ட் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இதில் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து ரெண்டு பார் கூட நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து வரல. ஃபுல் ரேஸ் பண்ணாலும் இப்போ பார்த்தா தெரியும், ரெண்டு பார் கூட ப்ரெஷர் வரல. நமக்கு மூணு பார் ப்ரெஷர் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வண்டி வந்து ஒழுங்காக வந்து பிக்கப் வந்து இருக்கும். அப்போ நமக்கு இதில் வந்து என்ன பிரச்சனை தெரியுது அப்படின்னு சொன்னோம்னா, ஃபியூல் பம்பு தான் ஏதோ ஒரு பிரச்சனை. இப்போ ஃபியூல் பம்பை வந்து நம்ம வந்து கழட்டிட்டு இதில் என்ன ப்ராப்ளம், இல்லை ஃபியூல் பம்பு தான் போச்சா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பம்பை வந்து நம்ம வந்து கழட்டியிருக்கோம். ஃபில்ட்ரு வந்து பிளாக் கலரில் வந்து டஸ்ட்டாக இருக்குது. ஒருவேளை நமக்கு வந்து பெட்ரோல்லாம் உள்ளே வந்து நமக்கு வந்து அதிகமாக தான் கிடக்குது. பெட்ரோலில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு வந்து ஃபில்டரில் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ஒருவேளை ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நம்ம வந்து டவுட்டுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த ஃபில்டரை வந்து கழட்டிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன் டைம் வந்து ஃபியூல் லெவல் வந்து அதிகமாக தான் இருக்குது. உள்ளே போட்டுட்டு நம்ம வந்து ப்ரெஷர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டைம் வந்து செக் பண்ணலாம்.
இப்போது நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து டூ பார் தான் வந்திருக்கே தவிர நமக்கு வந்து த்ரீ பார் வந்து வரல. அப்போ நமக்கு வந்து என்ன செய்யணும்னா ஃபியூல் பம்பு தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். ஃபியூல் பம்பு வந்து கிடைக்குதான்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வாங்கிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து Maestro வுக்கு வந்து ஃபியூல் மோட்டாரும் ஃபில்ட்ரும் நம்ம வந்து தனியாக வந்து வாங்கியிருக்கோம். ஏன்னா இங்கே வந்து கமெண்டில் கேட்கும்போதே வந்து மோட்ரு அசம்பிளி கூட இல்லை. அதனால் நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய மோட்டரையும் ஃபில்டரையும் நம்ம வந்து இந்த பாடியில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி கா எப்படி ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஃபியூல் பம்பையும் அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பம்ப் மோட்டாரையும் நம்ம வந்து ஃபில்டரையும் வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து டேங்கில் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நமக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஃபியூல் பம்பை வந்து நம்ம வந்து உள்ளே வந்து வச்சுட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கிளாம்பை வந்து போட்டு நம்ம வந்து நாலு போல்டையும் நம்ம வந்து டைட் வச்சிடலாம். ஓகே, இந்த டாட்டும் இந்த டாட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பக்காவாக வந்து ஃபியூல் பம்பை வந்து உட்கார வச்சோம்னா மட்டும்தான் அந்த கிளாம்பு வந்து கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து இந்த நாலு போல்டையும் நம்ம வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நம்ம வந்து டைட் பண்ணிவிட்டு ஃபியூல் லைன் போட்டு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஃபியூல் பம்பு மாட்டிட்டோம், நம்ம ஓஸும் கிளிக் பண்ணிட்டோம், வயரும் கனெக்ட் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக வந்து ப்ரெஷர் கேஜியும் வந்து நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கீ வந்து ஆன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு ப்ரெஷர் வந்து எவ்வளோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து கரெக்டாக வந்து ஐம்பது பிஎஸ்ஐ வரைக்கும் நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து போகுது. இப்போ வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபியூல் ப்ரெஷர் கேஜை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே வந்து போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தா தெரியும் நமக்கு வந்து ஏற்கனவே வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி ஆஃப் ஆகும். இப்போ ஒரே அடியில் வந்து செல்ஃப் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி வண்டி வந்து நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தோன்னா ஆஃப் ஆகும். இப்போ பாருங்கள், இப்போ என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கரெக்டாக வந்து பக்காவாக வந்து த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. எந்த ஒரு அடப்பு எதுவுமே இல்லை.
இப்போ வந்து பார்த்தாலே தெரியும் வண்டி வந்து ஐட்லிங்கில் வந்து கரெக்டாக வந்து ஓடிட்டு இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பக்காவாக வந்து ஐட்லிங்கும் கரெக்டாக ஓடுது, வண்டி வந்து அடைக்கலை. இந்த வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து ஃபியூல் மோட்டார் தான் நமக்கு வந்து ஃபியூல் மோட்டார் தான் நமக்கு வந்து கம்ப்ளைண்ட்டு. இதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணதுனால இப்போ வந்து ப்ரெஷர் எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. வண்டியில் வந்து அடைக்கிற ப்ராப்ளமும் சரியாயிடுச்சு, பக்காவாக இருக்குது. Thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திப்போம்.